திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரத்தினுடைய காப்பிலியாப்பட்டி கந்தக்குடும்பன் வகையறாவிற்குரிய நிலத்தை மீட்பதற்கான போராட்டத்தை இதற்கு முன்பாக கடந்த மாதம் இந்த இடத்தில் அறிவித்திருந்தோம். இந்த போராட்டத்தினுடைய தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இங்க இருக்கக்கூடிய பல்வேறு அமைப்புகளினுடைய தலைவர்களை ஒருங்கிணைத்து காப்பிலியப்பட்டிற்கு ஒரு கள ஆய்வை நடத்துவது என்கிற அடிப்படையில் கள ஆய்வை மேற்கொண்டோம். இந்த கள ஆய்விற்கு உட்படாமல் அங்க இருக்கக்கூடிய வட்டாட்சியர், காவல் ஆய்வாளர் இருவரும் ஒத்துழைக்கவில்லை. ஆனாலும் மற்றவர்கள் ஒத்துழைப்பு கொடுத்தார்கள். நேற்றைக்கு முன்தினம் கோட்டாட்சியரை சந்தித்து இந்த அறிக்கையை கொடுத்திருக்கிறேன். இன்றைக்கு இதில் பங்கேற்றிருக்கிற ஆளுமைகள் பல்வேறுகளும் நபர்களும் இந்த அறிக்கையை வெளியிடும் முன்பாக எழுந்திருந்தது. கந்தகுடும்பன் வகையறாவில் உரிய அந்த நிலம் என்பது அபகரிக்கப்பட்டிருக்கிறது என்பதை காப்பிலியப்பட்டி ஊராட்சி மன்றம், குறிப்பாக கிராம நிர்வாக அலுவலர் அவர் கொடுத்திருக்கிற அந்த தகவலின் அடிப்படையில் அதிமுகவினுடைய முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் கலைஞர் என்கிற தமிழமுதன், திமுகவினுடைய ஊராட்சி மன்ற தலைவர் சிவபாக்கியம், அவருடைய கணவர் ராமசாமி கவுண்டர் ஆகியோர் மீது வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து அவ்விருவரோடு வட்டாட்சியர் முத்துசாமி என்கிற முத்துசாமி கவுண்டரையும் மூவரையும் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் கைது செய்ய வேண்டும் என்று இந்த அறிக்கை வலியுறுத்துகிறது. அறிக்கையை வெளியிடுகிறோம். 634/5, 636/1 என்ற இரண்டு புல எண்களை கொண்ட இந்த இடத்தில் திராவிட மாடல் அரசு தேவேந்திரர்களுக்குரிய இந்த நிலத்தில், இதனை ஒட்டி இருக்கக்கூடிய அருந்ததியர்களுக்குரிய இந்த இடத்தில் திடக்கழிவு உரக்கிடங்கை அமைத்து தேவேந்திரர் மற்றும் அருந்ததியர் சமூகத்திற்குரிய 24 ஏக்கர் நிலங்களை அபகரித்திருக்கிறது என்கிற குற்றச்சாட்டை ஆதாரபூர்வமாக அறிக்கையாக முன்வைக்கிறோம்.